வணக்கம். நம்மளோட எண்ணங்கள், நம்ம மனசுல வர ஒரு சின்ன நெனப்பு, அது நம்ம உடம்பையே மாத்த முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமா, இன்னைக்கு நாம பகவத் பாதையிலிருந்து ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயத்தை தான் அலசி ஆராய போறோம்.
சரி வாங்க, இத புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆச்சரியமான கதையோட ஆரம்பிக்கலாம். இந்த கதை நம்ம மனசுக்கும் உடம்புக்கும் உண்மையிலேயே என்ன சம்பந்தம் இருக்குன்னு நம்மள யோசிக்க வைக்கும்.
இப்போ ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் நல்லா ஆரோக்கியமா சந்தோஷமா இருக்காரு. ஆனா திடீர்னு ஒரு நாள் டாக்டர் அவர்கிட்ட உங்களுக்கு சர்க்கரை நோய் இருக்குன்னு சொல்றாரு. அவ்வளவுதான். அதுக்கப்புறம் பாருங்க, அவரோட உடல்நிலை கிடுகிடுன்னு மோசமாகிடுது. இதுதான் நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கொண்டு வருது.
அப்போ ஒரு எண்ணம், வெறும் ஒரு எண்ணம் மட்டுமே நம்மள நோயாளியாக்க முடியுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? பதில் நீங்க எதிர்பார்க்காததா கூட இருக்கலாம். இந்த பயம்ங்கிற எண்ணத்தோட சக்தி எவ்வளவு பெருசுன்னு புரிய வைக்கிறதுக்கு ஒரு பழங்கால கதை இருக்கு. வாங்க, அதையும் பாத்தரலாம்.
ஒரு தேசத்துல காலரா பயங்கரமா பரவுது. நிறைய பேர் இறந்து போறாங்க. அப்போ நாரத முனிவர் மரணக்கடவுளான யமன் கிட்ட போய் கேக்குறாரு, ஏன் இத்தனை உயிர்களை எடுத்தீங்கன்னு. அதுக்கு யமன் சொல்றாரு, நான் காலராவால பத்தாயிரம் பேர் சாகணும்னு தான் விதிச்சேன்னு. அப்போ காலரா தேவதே வந்து சொல்லுது, ஆமா, மீதி இருந்தவங்கெல்லாம் என் தொடுதலால சாகல, என்ன பத்தின பயத்தாலேயே செத்துட்டாங்கன்னு. பாத்தீங்களா, நோயை விட அந்த நோய பத்தின பயம் எவ்வளவு கொடியதுன்னு.
சோ முதல்ல பார்த்த அந்த சர்க்கரை நோயாளி கதை, இப்போ கேட்ட இந்த காலரா கதை, ரெண்டையும் ஒன்னா வச்சு பார்த்தா ஒரு பெரிய கேள்வி நம்ம முன்னாடி நிக்குது. நமக்கு வர்ற துன்பத்துக்கு காரணம் உண்மையிலே அந்த நோயா, இல்ல அந்த நோய பத்தி நாம வச்சிருக்கிற எண்ணங்களா?
சரி, இப்ப நம்ம பார்க்க போற விஷயம் ரொம்பவே முக்கியமானது. நோய் அறிகுறிகளை பத்தி நம்ம இதுவரைக்கும் யோசிச்ச விதத்தையே இது தலைகீழா மாத்தப் போகுது.
பொதுவா நம்ம என்ன நினைப்போம்? வலி, வீக்கம், காய்ச்சல் இதெல்லாம் ஒரு பிரச்சனை, நம்ம எதிரி நினைப்போம். ஆனா ஒரு புது கண்ணோட்டத்துல பார்த்தா இதெல்லாம் பிரச்சனை இல்ல, தீர்வு. ஆமா, அது நம்ம உடம்பு தன்னைத்தானே சரி செஞ்சுக்கிற ஒரு முயற்சி தான். அவை எதிரிகள் இல்ல, நம்ம நண்பர்கள்.
இத எப்படி யோசிச்சு பாருங்களேன். உங்களுக்கு ஒரு காயம் படுது, ஆனா வலியே இல்ல, வீக்கமும் இல்ல. அப்ப என்ன அர்த்தம்? அது நல்லதில்ல, ரொம்ப ஆபத்தானது. ஏன்னா நம்ம உடம்பு இன்னும் குணப்படுத்தும் வேலையே ஆரம்பிக்கலன்னு அர்த்தம். சோ வலிங்கிறது நம்ம உடம்போட சிகிச்சை ஆரம்பிச்சிடுச்சுங்கிறதுக்கான முதல் அறிகுறி.
ஒரு டாக்டர் நமக்கு ஆபரேஷன் பண்றாருன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா வலிக்கும். அதுக்காக அவரை நம்ம எதிரியா பாக்குறோமா? இல்லையே, நம்மள காப்பாத்த வந்த உதவியாளரா தான் பாக்குறோம். வலியும் அந்த ஆபரேஷனும் பிரிக்க முடியாதது. அதே மாதிரி தான் நம்ம உடம்பு நமக்கு கொடுக்கற வலியும். ஓகே, நம்ம பார்வை இவ்ளோ முக்கியம்னு சொல்றோம். ஆனா அது எப்படி நம்ம உடம்ப நேரடியா பாதிக்கும்? அதுக்கு பின்னாடி ஒரு ரொம்ப ஆச்சரியமான ஒரு அறிவியல் விளக்கம் இருக்கு.
தொண்ணூத்தி நாலு சதவீதம். என்னடா இது சம்பந்தமே இல்லாம ஒரு நம்பர்னு யோசிக்கிறீங்களா? இதுக்கும் நம்ம உடம்புக்கும் ஒரு நேரடி தொடர்பு இருக்கு.
ஆமாங்க, நம்ம உடம்புல கிட்டத்தட்ட தொண்ணூத்தி நாலு சதவீதம் தண்ணீர் தான் இருக்கு. இப்ப நான் சொல்றத கேளுங்க. நம்மளோட எண்ணங்களும் வார்த்தைகளும் நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற அந்த தண்ணீரோட அமைப்பையே மாத்தூன்னு சொன்னா நம்புவீங்களா?
இது சும்மா சொல்லல, இது நிரூபிக்க ஒரு சோதனை பண்ணிருக்காங்க. ஒரு கிளாஸ்ல இருக்கிற தண்ணி கிட்ட நல்லா வார்த்தைகளை, அன்பான வார்த்தைகளை சொல்லும்போது அதோட மூலக்கூறு அமைப்பு ஒரு அழகான பூ மாதிரி மாறுதாம். அதே தண்ணி கிட்ட கோவமான கெட்ட வார்த்தைகளை சொன்னா அதோட அமைப்பு அப்படியே செதஞ்சு அசிங்கமா மாறிடுதாம். யோசிச்சு பாருங்க, நம்ம உடம்பும் முக்காவாசி தண்ணீர் தானே.
இப்போ ஒரு முக்கியமான விஷயத்த நாம தெளிவுபடுத்திக்கணும். இது ஏதோ பாசிட்டிவ் திங்கிங் மாதிரி எனக்கு நோயே இல்லைன்னு கண்ணை மூடிட்டு சொல்றது கிடையாது. அது ஒரு செயற்கையான விஷயம். ஆனா யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிறதுங்கிறது வேற. அதாவது எனக்கு வந்திருக்கிற அந்த அறிகுறி என் உடம்பு எனக்கு குடுக்கற மருந்துன்னு உண்மையை ஏத்துக்கிறது தான் இது. அப்போ நாம இப்போ ஒரு முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். நமக்கு ஒரு அறிகுறி வரும்போது அத நாம எப்படி பார்க்க போறோம்?
உதாரணத்துக்கு உங்களுக்கு வயித்து வலி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். உங்ககிட்ட ரெண்டு சாய்ஸ் இருக்கு. ஒன்னு, ஐயோ முடிஞ்சது கதை, ஏதோ பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னு நினைச்சு அதை ஒரு விஷமா பார்க்கலாம். இல்லைன்னா ஓகே, என் உடம்பு உள்ள இருக்கிற பிரச்சனைய சரி செய்யுது, இது ஒரு நல்ல விஷயம், நான் அதை ஒரு மருந்தா பார்க்கலாம். பாத்தீங்களா, அந்த அறிகுறி ஒண்ணுதான், ஆனா உங்க பார்வை தான் அதை மருந்தாவோ விஷமாவோ மாத்துது.
அப்போ இந்த குணப்படுத்துற செயல்முறை எப்படி நடக்குதுன்னா, அதுக்கு ஒரு மூணு படி இருக்கு. முதல் படி, உடல் ரீதியா ஒரு அறிகுறி தெரியுது. அதாவது நம்ம உடம்பு அதுவா சிகிச்சைய ஆரம்பிச்சிடுச்சு. ரெண்டாவது படி, மனரீதியா நாம அந்த அறிகுறிய ஒரு உதவியாளனா ஏத்துக்கிறோம். மூணாவது படி, நம்மளோட இந்த நல்ல புரிதலுக்கு ஏத்த மாதிரி நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற நீர் அமைப்பு மாறி குணப்படுத்துற வேலையை இன்னும் வேகமாக்குது. சரி, இப்ப நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியோட முடிக்கிறேன். அடுத்த தடவை உங்களுக்கு உடம்புல ஏதாச்சும் வலி வரும்போது நீங்க அதை உங்க எதிரியா பார்க்க போறீங்களா, இல்ல உங்களை குணப்படுத்த வந்த ஒரு நண்பனா பார்க்க போறீங்களா? யோசிச்சு பாருங்க.